கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செல்லும்படியாக எடுத்துக்கொண்டதான வேத வசனம், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான் என்று மத்தேயு 12ஆம் அதிகாரம் 34, 35 வசனங்களை வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம் முதல் கவலை நம் இருதயத்தை பற்றியதாக இருக்க வேண்டும். தெய்வீக கிருபைக்குள் இது முற்றிலும் அடக்கப்பட்டு நடத்தப்படவே நாம் பிரியப்பட வேண்டும். சத்தியமும் நீதிக்குரிய காரியங்களுமே இதன் முக்கிய அம்சங்களாக இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் நீதி, இரக்கம், உதாரத்துவம், சகோதர அன்பு, விசுவாசம், மனத்தாழ்மை, தன்னடக்கம் உடையவர்களாகவும் தேவனுக்கும் அவர் குமாரனான இயேசு கிறிஸ்துவுக்கும் சகலத்திற்கும் மேலாக பயபக்தியும் காட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பயபக்தியை வெளிக்காட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படை கொள்கைகளை நம் இருதயத்தில் நாம் காத்துக்கொள்வோமேயானால் இருதயத்தின் நிறைவால் நம் வாயில் சத்தியமும் நிதானமும் ஞானமும் கிருபையுமான வார்த்தைகளே புறப்படும். நம் இருதயமானது எல்லா விதமான காரியங்களையும் வெளிப்படுத்த நம்முடைய வாயை பயன்படுத்துகிறது. இருதயத்தில் என்ன நிறைந்திருக்கிறதோ அதுவே நம்முடைய வாயிலே வரும். ஆகையினால் நம் இருதயமானது சத்திய வசனங்களால் வேத வார்த்தைகளாலே நிறைந்திருக்குமே என்று சொன்னால் அந்த வார்த்தைக்குரியதான சத்திய வசனங்களுக்குரியதான கிரியையே நம்முடைய வாயிலே வரும். ஆசீர்வாதமாக, நன்மையாக, விசுவாசமாக அந்த வார்த்தைகள் உண்டாகும். மற்றவருடைய பக்தி விருத்தி உண்டாக்கக்கூடியதான வார்த்தைகள் உண்டாகும். ஆகவே நம்முடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தின் நிறைவு எவைகளால் நிரப்பப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். உலக ஆசைகள், சிற்று இன்பங்கள், பொறாமைகள், எரிச்சல்களால் நிறைந்திருக்கும் என்று சொன்னால் அவைகளுக்குரியதான கிரியையே உண்டாகும். நம்முடைய இருதயமானது நன்மையினாலே, வேத வசனங்களினாலே, விசுவாசத்தினாலே, தாழ்மை, பொறுமையினாலே, அன்பினாலே நிறைந்திருக்குமே என்று சொன்னால் நிச்சயமாகவே அதற்குரியதான வார்த்தைகள், மற்றவர்களை தேற்றக்கூடியதான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து உண்டாகும். மற்றவர்களை ஆசீர்வதிக்கக்கூடியதான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து உண்டாகும். நாம் பேசுகிறதான வார்த்தைகள் அவையெல்லாம் அது ஆசீர்வாதமாக உண்டாக நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சங்கீதம் 101ஆம் சங்கீதம் 1-4 வசனம் எப்படியாக சொல்கிறது? இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து பாடுவேன், கர்த்தாவே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன். எப்பொழுது என்னிடத்தில் வருவீர்? என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன், தீங்கான காரியத்தை என் கண் முன் வைக்க மாட்டேன்.
வழி விலகுறவர்களின் செய்கைகளை வெறுக்கிறேன், அது என்னை பற்றாது. மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும், பொல்லாதவனை அறிய மாட்டேன் என்று வசனம் சொல்கிறது. அப்படியா நம்முடைய வாழ்க்கையிலே பொல்லாத காரியங்களை, மாறுபாடான காரியங்களை எண்ணாதபடிக்கு இருதயங்களை பரிசுத்தமும் உண்மையும் நீதியுமாக காத்துக்கொள்வோம். அப்படிப்பட்ட நிறைவினால் நம் இருதயம் நிறைந்திருக்குமே என்று சொன்னால் நம்முடைய வாயின் வார்த்தைகளும் பரிசுத்தமும் உண்மையும் நீதியுமாக பேசும். மற்றவர்களை காயப்படுத்தாதபடிக்கு மற்றவர்களை தேற்றக்கூடியதாக, உற்சாகப்படுத்தக்கூடியதாக காணப்படும். அப்படியாக நாம் பேச பழக நாம் விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து வழி நடத்துவாராக. ஆமென். God bless you.